கடையில் உட்காந்துட்டு மயிலோட அப்பா மாணிக்கம் பண்ணுற எல்லா திருட்டு வேலைக்கும் கடைசியில் பழனி வேலை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிற பாண்டியனை பார்த்தா உங்களுக்கும் கோபமாக வருதா? அப்போ மறக்காமல் இந்த வீடியோவை கிளிக் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கான ப்ரோமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். மயிலோட அப்பா மாணிக்கம் பாண்டியனோட கடையில் அடித்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்துகிட்டு போய் பாகியத்துக்கிட்ட சொல்ல, பாகியமும் சரியா சரி இந்த பத்தாயிரம் ரூபாயை எடுத்துகிட்டு போய் நம்ம மயிலுக்கு பட்டு புடவை, அதுக்கப்புறம் மாப்பிள்ளைக்கு பட்டு வேட்டி சட்டை, பலகாரம், ஆளும் பாலுன்னு கொஞ்சம் நம்ம கெத்தாவே வாங்கிட்டு போய் நம்ம மகளுக்கு தீபாவளி சீர் கொடுத்துட்டு வந்துடுவோம். அப்போ தான் நம்ம சம்மந்திங்க முன்னாடியும் அந்த மயிலை இலக்காரமாக நினச்சிட்டு இருக்கிறாளுங்களே அந்த ராஜி மீனா, அவளுங்க முன்னாடி எல்லாம் நமக்கும் கொஞ்சம் ஒரு பெருமையாக இருக்கும். இரியா இரு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் புடவைய மாற்றிட்டு நேராக எல்லாத்தையுமே வாங்கிட்டு பாண்டியன் வீட்டுக்கு போகிறாங்க பாக்கியமும் மாணிக்கமும். அதே சமயம் அங்கே ஹாலில் உட்காந்துருக்கிற பாண்டியன் சிரிச்சுக்கிட்டே, என்ன சம்மந்தி என்ன இன்னைக்கு என்ன விசேஷம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாரு. கோமதி வந்து பாரு யார் வந்திருக்காங்கன்னு, மயிலு இங்கே வாப்பா ஒரு நிமிஷம் அப்படின்னு கூப்பிட, ஆ இதோ வந்துட்ட மாமா அப்படின்னு மயிலுவும் வெளியில வர்றாங்க. அதே சமயம் அங்கே அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்கிறத பார்த்த சரவணனுக்கு சரியான கடுப்பாகிடுது. அப்போ எதுவுமே பேசாம நிற்க உடனே தன்னோட வாயாடி வாயால பாக்கியம் கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட, என்ன சம்மந்தி நீங்கள் வாங்க வாங்கன்னு வாய் நிறையா கூப்பிடுறீங்க, ஆனால் உங்கள் மகன் அதுதான் எங்கள் மாப்பிள்ளை சரவணன் தம்பி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கிது, நாங்கள் வந்தது பிடிக்கலையா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியனோ, டேய் வாயில என்ன கொழுக்கட்டையா, உங்கள் மாமனார் மாமியார் வந்திருக்காங்க வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு கூட இதெல்லாம் நானா சொல்லித்தரணும், அது சம்மந்தி சின்ன பையன் அவனுக்கு தெரியாம நின்றுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு பாண்டியனும். அதே சமயம் சரவணனுக்கு அடிக்காத குறையா அவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்தா சரியான வயித்தெரிச்சல தான் நின்றுட்டு இருக்காரு. உடனே சரிப்பா நான் கடைக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலையை குனிஞ்சிட்டு கிளம்ப, உடனே மாணிக்கம் சொல்றாரு, மாப்பிள்ள இருங்க மாப்பிள்ள, அதுதான் பழனி இருக்காருல்ல கடையில, நாங்க உங்களுக்கும் எங்க மக தங்கமயிலுக்கும் தீபாவளி சீர் கொண்டு வந்திருக்கோம், இப்படி நீங்க பட்டும் படாம பேசிட்டு வெளியில போனா எங்களுக்கு சங்கடமா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க பாடு ஜோரா அங்க பாண்டியனுக்கு முன்னாடியே கால் மேல கால் போட்டு சீர் கொண்டு வந்துட்டாருங்கிற ஒரு தெனாவேட்டில் உட்கார்ந்துருக்காரு மாணிக்கம். இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்கிற சரவணனுக்கு சரியான வயித்தெரிச்சலா இருக்குது. அப்ப சமந்தி எந்திரிங்க சமந்தி, மாப்பிள்ளை மயிலு வாங்க, யோ எந்திரி, இந்தா இதை நம்ம சம்மந்தி கையாலேயே கொடுத்து மாப்பிள்ளை கிட்டையும் மக நம்ம மக தங்கமயிலுக்கிட்டையும் கொடுக்க சொல்லுவா அப்படின்னு பாகியமும் அங்கே மாணிக்கமும் எடுத்துட்டு வந்து சீரை கொடுக்குறாங்க பாண்டியன் கிட்ட. உடனே பாண்டியனும், எனக்கு எதுக்குங்க சம்மந்தி, இதோ இதான் நிற்கிறாங்களே உங்கள் மாப்பிள்ளையும் உங்கள் மகளும், அவங்க கிட்டேயே கொடுத்துக்குங்க, வாப்பா மயிலு வாப்பா சரவணா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன் சொல்றாரு, அப்பா எனக்கு இந்த சீர் வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோமதியோ, டேய் இது என்னடா பழக்கம், பெரியவங்க சீர் எடுத்துட்டு வந்திருக்காங்க அவங்க பொண்ணுக்காகவும் அவங்க மருமகங்கிற முறையில உனக்கும், இப்படி வேண்டான்னு முகத்தை திருப்பிட்டா என்னோட வளர்ப்பு தானே சரியில்லைன்னு சொல்லி பேசுவாங்க, ஒழுங்கா வாங்குடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதியும் திட்டுறாங்க. உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் சரவணா ஒழுங்கா வாங்கு அப்பா சொல்றேன்ல அப்படின்னு சொல்ல, உடனே வேற வழியே இல்லாமல் சும்மா பேருக்கு அவங்க கொடுக்குற அந்த சீர்தட்டை கையில் பிடிச்சிட்டு கோபத்தில் போய் திரும்பி நின்றுக்கிறாரு சரவணன். அதே சமயம் கோமதி பரபரப்பா, சம்மந்தி இருங்க நான் இட்லி ஊற்றி வைக்கிறேன், நைட்டு நேரம் வந்துட்டீங்க, சாப்பிட்டு இருந்துட்டு காலையில தான் போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோ பாண்டியனும் சிரிச்சுட்டு, என்ன கோமதி இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கணுமா, அதெல்லாம் இருப்பாங்க, நீ போய் முதல்ல சமைக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சந்தோஷத்தில் பாண்டியனும் இருக்காரு. உடனே அங்கே கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிற அரசியை பார்த்துட்டு பாண்டியன் கேட்குறாரு, என்னப்பா அரசி கணக்கு முடிஞ்சிச்சா அப்படின்னு. அதே சமயம் ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி, ரெண்டு வாட்டிக்கு மூணு வாட்டின்னு கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் இடிக்குதேன்னு சொல்லி அரசியும் அங்கே குழம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே அங்கே தூரத்தில் நின்றுட்டு மயிலுவும், ஐயோ இப்போ நம்ம வசமாக மாட்ட போகிறோம் அப்படின்னு, அம்மா வாமா ஒரு நிமிஷம் இங்கே அப்படின்னு பாக்கியத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க ரூம்குள்ளே. என்னடி மயிலு அப்படின்னு கேட்குறாங்க பாக்கியம். ஏமா பத்தாயிரம் ரூபாய் எங்கள் கடையிலேருந்து எடுத்துகிட்டு போய் நீங்கள் எங்களுக்கே சீர் கொண்டு வந்து கொடுக்குறீங்க. இப்போ அரசி என்ன பார்த்துட்டு இருக்கா தெரியுமா? கடை கணக்கு தான் பார்த்துட்டு இருக்கா. இப்போ பத்தாயிரம் ரூபாயை காணோன்னு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மாமா கிட்ட சொல்ல போறா. அதுக்கப்புறம் நீங்கள் தான் அசிங்கப்பட்டு இங்கேருந்து போக போறீங்க பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் தான் எடுத்திருப்பீங்கிறது உறுதியாக என் புருஷனுக்கு தெரியும். அவர் கண்டிப்பாக பாருங்க எல்லாம் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு உங்களோட சேர்ந்து என்னையும் கழுத்து பிடிச்சி வெளியில தள்ளத்தான் போகிறாங்க என் மாமனார், புருஷன், மாமியார் எல்லாத்துக்குமே உண்மை தெரிஞ்சா. ஏம்மா இப்படி எனக்கு திரு தப்பு மேலே தப்பு பண்ணி என்னை கடைசியில் சிக்கல்லையே மாட்டி விட்டுறீங்களே அப்படின்னுட்டு இருக்கும் பொழுதே வெளியில எட்டி பார்த்துக்கிறாங்க. ஐயோ அரசி வேற இப்போ போய் கணக்கை காமிச்சிருவாளே, கடவுளே முருகா நீ தான் எங்களுக்கு துணை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சாமியை கும்பிட்டு எட்டி எட்டி பயந்து பார்த்துட்டு இருக்காங்க. அரசி எந்திரிச்சிட்டா, போச்சு போச்சு போமா இப்போ மாமா கிட்ட தான் வரப்போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கரெக்டாக அரசியும் தன்னோட நோட்டை எடுத்துட்டு வந்து அங்கே காமிக்கிறாங்க. அப்பா இன்னைக்கும் கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் குறையுதுப்பா அப்படின்னு அரசி சொல்றாங்க. உடனே பாண்டியன் திடுக்கிட்டு, என்னப்பா அரசி சொல்ற, நேற்றுக்கு ஆயிரத்தி நூறுரூவா குறைஞ்சிச்சு, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா குறையுது. டேய் சரவணா இங்கே வாடா, அந்த பழனி கடை இனி போதும் க்ளோஸ் பண்ணிட்டு வர சொல்லு, அவனையும் வர சொல்லு, எனக்கு தெரிஞ்சாகணும் அன்னைக்கு ஆயிரத்தி நூறுரூவா எடுத்தது யாரு, இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் எடுத்தது யாருன்னு அப்படின்னு அங்கே பாண்டியன் ஆத்திரத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே கோமதியோ, என்னங்க ஆத்திரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாண்டியனோ, நீ வாயை மூடு கோமதி, உன் தம்பிக்கு ரொம்ப தான் வர வர ரொம்ப அசால்ட் ஆகி போச்சு. ஆயிரத்தி நூறுரூவா அன்னைக்கு கோட்டை விட்டான், இன்னைக்கு மறுபடியும் பத்தாயிரம் ரூபா எங்கேருந்து வருது பணம், மரத்துலையா காய்க்குது, எல்லாம் நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப பெருசாக சத்தம் போடுறாரு. உடனே சரவணன் சொல்றாரு, அப்பா மாமா மேலே சத்தியமாக எந்த தப்பும் இருக்காதுப்பா, நீங்கள் பாட்டுக்கு மாமா வந்தா ஏதாவது திட்டிராதீங்கப்பா அப்படின்னு சொல்ல உடனே பாண்டியன் கேட்குறாரு, அப்ப நீ தான் எடுத்தியா, உண்மையை சொல்லுடா அப்படின்னு சரவணனை கேட்க உடனே சரவணனும் அப்பா இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, இரு அந்த பழனிவேல் வரட்டும், வந்ததுக்கப்புறம் ரெண்டில் ஒரு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு தன்னோட ஃபோனை எடுத்து கடையில் அங்கே நைட்டு எட்டு மணிக்கு கடை சாத்துற நேரத்துக்கு கொஞ்சம் பிஸியாக இருக்குது வியாபாரம். அந்த சமயம் பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறாரு. என்ன மச்சான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்து பேசுகிறாரு பழனி. ஆ மச்சான், என்ன அக்கா சாப்பிட்றதுக்கு நேரமே கடையை சாத்திட்டு வர சொல்லிச்சா? வந்துடுறேன் மச்சான் வந்துடுறேன், நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவித்தனமாக தான் மேலே திருட்டு பழியை தான் சுமத்துறக்கு கூப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சுக்காம பழனிவேலு சொல்கிறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, ஆமாண்டா ஆமாம், உங்கள் அக்கா நல்லா நான் பன்னெண்டு இட்லி சுட்டு வச்சிருக்கா, பன்னெண்டு தோசை சுட்டு வச்சிருக்கா, வந்து நல்லா முக்கிக்க. ஆளும் அவனும் இப்போ யாரடா உன்னை சாப்பிட்றதுக்கு கூப்பிட்டா? அதை விட முக்கியமான பிரச்சனை ஒன்று நடந்துருச்சு, வாடா சீக்கிரமாக கடையை சாத்திட்டு அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேல் ஷாக்காகி, மச்சா என்ன மச்சா சொல்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாண்டியன், எல்லா சாருக்கு வெலா வரியா போன்லேயே சொன்னாதான் வருவியோ, முதல்ல கடையை சாத்திட்டு வாடானா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு பாண்டியனும். உடனே பழனிவேலும், சரி மச்சான் சரி, இரு பத்து பேர் இங்கே நிற்கிறாங்க பொருட்கள் வாங்குறதுக்கு, அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வர முடியும் மச்சான் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே பாண்டியனோ, நீ பொருளும் கொடுக்க வேண்டாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம், நீ பொருளை கொடுத்துட்டு என்ன பண்ணுவீன்னு எனக்கு தெரியாதா, முதல்ல கடையை சாத்திட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. உடனே பழனிவேலோ, அக்கா என்னக்கா இந்தாங்க உங்களுக்கு உங்களுக்கு உங்களுக்குன்னு அங்கே நின்று ஒரு பத்து கஸ்டமருக்கும் கொடுத்து முடிச்சுட்டு கடையை பூட்டிட்டு கிளம்பி போகிறாரு வீட்டுக்கு. அதே சமயம் மாணிக்கம் அங்கே நல்லா சொல்லி கொடுக்குறாரு பழனிவேலை பற்றி பாண்டியன் கிட்ட. சம்மந்தி, ஆனாலும் அந்த பழனி தம்பியை இப்படி கடையில் ஏமாந்து பத்தாயிரம் ரூபாய் ஏமாத்திருக்காரு பாருங்க, எனக்கே கஷ்டமா இருக்குது அப்படி இப்படின்னு ரொம்பவுமே பேசிக்கிட்டு இருக்காரு பழனிவேலை. உடனே கோமதியோ ஒரு கட்டத்தில் மாணிக்கத்தை பார்த்து, சம்மந்தி சும்மா என் தம்பியை பேசாதீங்க, அவனை பற்றி எனக்கு தெரியும், அவன் அப்படியெல்லாம் தொற்றுக்க மாட்டான் அப்படின்னு. உடனே பாண்டியன் திரும்பி கோமதியை சொல்றாரு, கோமதி பழனியை பற்றி எனக்கும் தெரியும், அவன் எப்போவுமே அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட மாட்டான்னு, அது மட்டும் இல்லாமல் அவன் எங்கேயோ கொடுக்கல் வாங்கல்ல பத்தாயிரம் ரூபாய் ஏமாந்துருக்கான்னு தான் நான் இப்போவும் சொல்கிறேன், அதுக்கு வேண்டி இப்படியே ஏமாந்துட்டே போனால் இவனை நம்பி நான் கடன் நடத்த முடியுமா, இப்போ போன பணத்துக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே மாணிக்கமோ, அதானே சம்மந்தி பேசுகிறாருல்ல, அதில் என்ன தப்பு இருக்குது, சம்மந்தி நீங்கள் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு கோமதியை பார்த்து சொல்கிறாரு மாணிக்கம். உங்கள் தம்பிங்கிறதுக்கு வேண்டி கலை கடையில் அளவுக்கு அதிகமாக ரொம்பவுமே தான் ஒரு இடம் கொடுத்து வச்சிருக்காரு சம்மந்தி, அதெல்லாம் இனிமேல் கரெக்டாக வச்சுக்கணும் சம்மந்தி அப்படின்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்காரு மாணிக்கம். உடனே பாண்டியனும், ஆமாம் சம்மந்தி ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சம்மந்தி, ஆரம்பத்திலிருந்தே யாரை எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுருந்தா எல்லாம் இப்படி தப்பு நடந்திருக்காது, எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும், நான் தான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதியை பார்த்துட்டு முறைக்கிறாரு ஒரு பக்கமாக நிற்கிற பக்கம். இன்னொரு பக்கமாக நிற்கிற சரவணனையும் பார்த்துட்டு கோபத்தில் விரக்தியில் பாண்டியன் ரெண்டு பக்கமுமா பார்க்கும் பொழுது அதுக்கு மேலே ஒரு கட்டத்தில் மாணிக்கம் சொல்கிறாரு, பார்த்தீங்களா சம்மந்தி, நீங்கள் ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் ஆகுது, இன்னமுமா நம்ம கடையிலிருந்து வந்து சேர்றதுக்கு ஆகுது, எல்லாம் ரொம்ப இலக்காரம், ஒரு மதிப்பு மட்டும் மரியாதை இல்லாத தானோ அப்படின்னு சொல்லிட்டு தூண்டி தூண்டி விடுறாரு மாணிக்கம் பாண்டியனுக்கு. ஒரு கட்டத்தில் பாண்டியன் பக்கத்தில் நிற்கிற சரவணன் சொல்கிறாரு, மயிலு உங்கள் அப்பா இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசினாருன்னா அதுக்கப்புறம் நான் மனுஷனாக இருக்க மாட்டேன் அப்படின்னு. உடனே பாண்டியனோ, என்னடா என்ன நான் உட்கார்ந்துருக்கும் பொழுதே உன் மாமனார் உன்னை விட பெரியவர், ஒரு பெரிய மனுஷங்கிற மதிப்பில்லாமல் இப்படி அவர் மிரட்டுற, எல்லாம் நீயும் அந்த பழனி பையன் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் பித்தலாட்டம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்ல உடனே மயிலு கையும் கடு காலெல்லாம் நடுங்குது கிடுக்கிடுன்னு. ஐயோ இப்போ நம்ம அப்பா பண்ண தப்புனால பழனி சித்தப்பா திட்டு வாங்குறாரே அப்படின்னு நினைக்காம எப்படியாவது பழனி சித்தப்பா வந்து திட்டு வாங்கிட்டு நம்ம அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றி விட்டா போதும் கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு சுயநலவாதியான மயிலு சாமி கும்பிட்றாங்க. அதே சமயம் உள்ளே வர்றாரு சோகமா முகத்தை வச்சுட்டு, மச்சான் நான் என்ன தப்பு பண்ணினேன், ஏன் இவ்வளவு அவசரமாக வர சொன்னீங்க அப்படின்னு கேட்க உடனே பாண்டியன் கேட்குறாரு, ஏண்டா பழனி நான் உன்னை என் நேரத்துக்கு ஃபோன் பண்ணேன், நீ என் நேரத்துக்கு வர? எட்டரை மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன், இப்போ மணி ஒன்பதரை, நம்ம கடையிலேருந்து வர்றதுக்கு இந்நேரமாடா அப்படின்னு கேட்க உடனே அங்கே பழனிவேல் சொல்கிறாரு, மச்சான் அங்கே பத்து பேர் க கடையில் இருந்தாங்க சாமானை வாங்குறதுக்காக, அவங்களுக்கு கொடுத்துட்டு தானே மச்சான் வர முடியும் அப்படின்னு. அதுதான் ஒரு வியாபாரம் மண்ணாங்கட்டியும் வேண்டான்னு உடனே கடையை சாத்திட்டு வர சொல்லி நான் சொன்னேன்லடா அப்படின்னு திட்டுறாரு பாண்டியனும். உடனே பழனிவேலோ, மச்சா நீங்கள் வேணும்னா இப்படி திடுதிப்புன்னு ஏதாவது ஒரு ஆத்திரத்தில் பேசிடலாம், ஆனால் அவங்க எல்லாருமே நம்ம கடைக்கு ரெகுலராக வர்றவங்க, பாவம் கூலி நாளைக்காரங்க, சாயங்காலம் வேலையை விட்டு வந்து அங்கேருந்து பொருள் வாங்கிட்டு போய் தான் சமைக்கிறவங்க, குழந்தைங்களையும் தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க, எப்படி நம்ம இல்லைன்னு சொல்லி கதவை சாத்த முடியும் கடை கதவை, அப்படியெல்லாம் என்னால் பண்ண முடியாது மச்சான், அப்படி என்ன உயிர் போகிற ஆபத்தாக இங்கே நடக்குது, அதனால தான் மச்சான் நான் பொருட்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அனுப்பிச்சிட்டு கடையை சாத்திட்டு வந்தேன், அதனால தான் லேட்டு அப்படின்னு சொல்ல அப்படியே நெஞ்சில் ஈட்டி ஏற்றுன மாதிரி சரவணனுக்கு, அப்பா ஏன் இப்படியெல்லாம் மாமாவை பேசுகிறாரு, எல்லாம் இந்த ஆள் பண்ணுறது இருக்கட்டும், இன்னையோட இந்த ஆளுக்கு ஒரு முடிவு கட்டி கழுத்தை பிடிச்சி வெளியில தலை தான் போகிறேன், அவன் சீரும் அவனும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்காரு சரவணன். அதே சமயம் பாண்டியன் சொல்கிறாரு, யோ எந்திரி அப்படின்னு. உடனே ஷாக்கான மாணிக்கோ, என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாரு சம்மந்தி, நம்மளையா யாருமே உட்காந்துருக்கலையே, நாம தான் உட்காந்துருக்கோம், அப்போ நம்மளையா தான் இருக்குமா அப்படின்னு பார்க்குறாரு மாணிக்கம். என்னையா சொன்ன, என் மச்சான் பழனிவேல் தான் திருடி இருப்பான்னு சொன்ன இல்லையா, இந்தா பாரு இந்த வீடியோவை பாரு, நீ பணத்தை வாங்கினதையும் அதை பாக்கெட்டில் வச்சதையும் இந்தா நான் கிளியராக என்னைக்கு அந்த ஆயிரத்தி நூறுரூவா பணம் காணாமல் போச்சோ அன்னைக்கே ரகசிய கேமரா ஒன்றை நான் ஃபிட் பண்ணிட்டேன் நம்ம கடையில். என்னம்மா மயிலு, அந்த பணம் பத்தாயிரம் ரூபா கொடுக்கறதும் அந்த பணத்தை வாங்கி உங்கள் அப்பா பாக்கெட்டில் வைக்கிறதையும் பார்த்துட்டு தானே நின்றுட்டு இருந்த இத்தனை நேரம், உங்கள் மா உங்கள் வாயால் நீங்கள் உண்மையை சொல்கிறீங்களான்னு நான் செக் பண்ணினேன், ஆனால் அதெல்லாம் வரவே இல்லை. இப்படி தானே எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பித்தலாட்டம் பண்ணுவீங்க, முதல்ல வெளியில் போங்க உங்கள் சீர் எடுத்துட்டு, மயிலு நீயும் தாப்பான்னு சொல்லி பாண்டியன் அதிர்ச்சி கொடுக்குறாரு.